ஐயா ஐயா யா, உடம்பு ரொம்ப டயர்டாகுதியா, ஒரு டீ சொல்லலாம். என்ன சொன்ன? ஏ பையா பையா போய் என் முன்னாடிதான் அழைச்சிட்டு வாடான்னு. அதுதான்.
ஆளே மரத்து கிளி, ஆளை பார்த்து பேசும் கிளி, ஆளே மயத்த கிளி, பணப்பிலூத்த பச்சை கிளி, பணப்பிலூத்த பச்சை கிளி, ஆளே. ஆளே மரத்து கிளி, ஆளை பார்த்து பேசும் கிளி, ஆளே மயத்த கிளி, மனப்பிலூத்த பச்சை கிளி, மனப்பிலூத்த பச்சை கிளி. முத்தி முத்தா பனித்துளியா, முகம் பார்க்கும் கண்ணாடியா. ஆளே மரத்து கிளி, ஆளை பார்த்து பேசும் கிளி, ஆளே மயத்த கிளி, மனப்பிலூத்த பச்சை கிளி, மனப்பிலூத்த.
பிள்ளையில் வசந்த பிள்ளை, புவியிலே எந்த பிள்ளை.
வாரி வழங்கும் தென்னம்பிள்ளை ஆள மரத்து கிளி, ஆள பார்த்து பேசும் கிளி, வாழ வயத்த கிளி, மனமே யோச வச்ச கிளி, மனமே யோச வச்ச.
வணக்கம் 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 வணக்கம். செல்வோம் சிரிச்செல்வோம் அச்செல்வோம் எல்லாம் அனைவரையும் பார்த்து கொஞ்ச நேரம். இது என்ன நாடு? இதுதான் சத்தியபுரி நாடு. இந்த சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய சத்திய சீல மன்னருக்கு இரண்டு ஆதார மனைவியாகி எனது பெயர் தான் ஆரவல்லி. ஆரவல்லி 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 என பெயர் பெற்று இருப்பது ஓரண்ணன் ஒப்பற்ற அண்ணன் நாட்டு தளபதியாக விளங்கக்கூடியவர். தினந்தோறும் அண்ணனை பார்ப்பது வழக்கம் அல்லவா கண்ணா?
பாப்பா பாப்பா பாப்பா.
பாரு, பாக்குறேன் என்ன சொல்றாங்க பாரு.
என்னடா?
அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிறாங்களே, அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா இல்ல ஆம்பியா பொண்டாட்டியான்னு கேளாங்க. ஓ சொன்ன நானு, அவங்க ரெண்டு பேரும் ஆம்பியா பொண்டாட்டி கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்.
டேய், நீ எடுத்து சொன்னியா? என்னன்னு? அது
ஏன்னா பாக்குறிய சக்காலத்துக்கு தான் தெரியாது, நீ சொல்ல வேண்டியது தானே.
சொல்லிட்டு தான் வந்தேன்.
நீ அப்படியா சொல்லணும்?
நான் என்னம்மா?
அதுக்கு அர்த்தம் வேறடா. ஆமா, நீ சொன்னது அவங்க சொன்னது ஒண்ணுதான்.
ஒன்னா சரி விடு போ.
ஆமாண்டா அண்ணா,
பாப்பா, உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
தினந்தோறும் சந்திப்பது வழக்கம்.
இந்நாட்டு மன்னருக்கு நல்ல கலாட்டு வக்காலா ஓய் அவன் என்னவென்று தெரியவில்லை.
ஆமா அண்ணா. அண்ணா,
இன்று ஏதோ ஒரு ரகசியம் வைத்திருக்கின்றான்.
என்னது
அதுவும் ஆனந்தமான செய்தியா?
ஆனந்தமான செய்தினா?
என்ன போட்டு சொல்லுவான்னு பார்த்தேன். ஆனா என் கையில சொல்ல மாட்டானா, உன் கையில தான் சொல்லுவானா.
அப்படியா? அப்படியா அண்ணா?
பாப்பா, உன் கையில ஒரு விஷயம் வந்தா அது என் கையில வந்த மாதிரி புறப்பட்டு ஓடி வா.
அண்ணா வந்துச்சுன்னா வந்துடும். ஆகட்டும் அண்ணா.
ஐயா ஐயா யா உடம்பு ரொம்ப டயர்டாகுதியா, ஒரு டீ சொல்லலாம். என்ன சொன்ன? என் பையா பையா போய் என் முன்னாடிதான் அழிச்சிட்டு வாடான்னு வரல, அதுதான்
அவரால முடியல, உன்னை பாய்ச்சிட்டு வான்றாரா?
என் பொண்டாட்டி போய் உன்னை அழைத்துட்டு வர சொன்னேன்.
வேற. ஏய்
என்னுடைய மனைவி அழைத்து வர சொன்னேன்.
அப்படியா? நம்ம
அத்தா அத்தான் காவல்கார நாயே.
பாருமா பாருமா.
அத்தான் மன்னவா மலர் பாரு
மன்னவா மலர் பாதமே தொழும் மங்கையால் செய்த பாக்கியம். கண்ணும் இமையும் போலவே, கண்ணும் இமையும் போலவே நம் உலகில் இன்பம் காணுவோம், இன்பம் காணுவோம்.
லாரியம்மா எங்கள் லாரியம்மா, உன்னை ஓட்டுகிறோம் எங்கள் லாரியம்மா. லாரியம்மா எங்கள் லாரியம்மா, உன்னை ஓட்டுகிறோம் எங்கள் லாரியம்மா. ஆறுமுத்தானுக்கு வருகிறார் நீரையெல்லாம்.
எங்க இருக்குது அது? எங்க இருக்கு?
அம்மா தகுது ஆறுன தகுது.
வானம் பூமியாவோ வானம் பூமியாவும் நம் வாழ்வின் புகழை பாடும்.
அட யாரா போய் வேலையா ஏன்னா போய் போய் ஐயா கால் மேல அடிக்கிற.
இந்த 10 பேர் அமைதி சபையில காலாட்டம்.
என்ன ஐயா சிம்மாசனம், ஐயா நாடு, அவரு காலாட்ட உரிமை இல்லையா?
என்ன? ஆ ஆ ஏய் தப்புடா, உக்காரு நீ.
வானம் பூமியாவும் நம் வாழ்வின் புகழை பாடும். பூவில் வாசம் போலே. நாதாரியா கைய காலை வச்சுனீங்கன்னா சும்மா கிடையாது கொஞ்ச நேரம்.
வா, ஏந்து வா, சீக்கிரம். ஏய் நவீனா, கீழே விழுந்தல்ல சப்பம் வரலடா.
என்னடா என்னடா? ஆமா தப்பு வரல. மூணு பேர் தானே கீழே வைங்க.
ஆ ஆ
சின்ன பையனுக்கு தப்பு வரலையா? உங்க ரெண்டு பேருக்கு தப்பு வருதா?
ஏய் தோல் சப்ப.
ஆ ஆ கண்டினியூ கண்டினியூ.
தேவி கோலம் நம் ஆனந்தமே பண்பாடுவோம்.
ஐயா,
ஐயா போச்சா?
எனக்கு போன என்னடா சந்தோஷம் உனக்கு? மச்சான், கைய உள்ள விட்ட மாதிரி அந்த பரோட்டா மாவு பேசல, அதே மாதிரி பேசி
மச்சான். ஏய் ஏய், எத்தனை சாப்பிட்டுட்டு
எனக்கு ரொம்ப ஹார்ட் ஆகும்.
நீ ஆடாத.
மாட்டி விட.
துன்பம் இல்லாது சேவை
பூவே வாசம் போய் மதி சேவை செய்வேன் பெண்ணான்.
பூவில் வாசோ போலே.
மன்னவா மலர் பாதமே மங்கையால் செய்தவா மன்னவா மன்னவா.
ஏய் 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 ஏந்திரா. ஏய், என்ன பண்ற?
என்னடா சாமி கும்பிடுறாங்க.
என்ன பண்ற? சாமி கும்பிட்டா போய் சாமி கும்பிடுவாங்க.
ஆமா, அடையாறா அங்கதான் சாமிக்குது, இங்க கோயில் மணிக்குது.
ஏன் இங்க சாமி கும்பிடு?
சாமி கும்பிட்டா முதல்ல அடிக்கும்.
அத்தா, உங்கள் அன்பு மனைவி, ஆசை மனைவி ஆரவல்லி வாழ்த்துங்கள் சுவாமி.
ஆரவல்லி வாழ்க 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 வாழ்க.
நீ சீக்கிரம் செத்துருவாய்.
என்னது செத்துருவ?
போ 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 போ.
நண்பிகளை சேர்த்துடுவாய். போ. ஏய், நானும் என்னுடைய மனைவியோ குடும்ப ரகசியத்தை பேச போறோம்.
ஆ அதுனாப்ப
உங்கள் இருவருக்கு இந்த இடத்துல வேலை இல்லை.
ஏன் வரல?
டேய், இந்த இடத்துல வேலை இல்லை, மேடம்.
வாடா, நான் முதல்ல இங்கே தானே இருந்தேன்.
டேய் டேய் டேய், இங்க நாங்க மாத்தி மாத்தி இருக்கிறது வேலை
என்ன
ஏ ஏ
இல்ல.
வேற வேற
ஒரு பொண்டாட்டி ஏன்னா புத்திக்கிட்ட உனக்கு இப்படியா திரும்பி பீரா துணி மாட்டிக்கிது பாரு. ஏத்து விடுறாங்க மாட்டா.
வேற.
டேய், உங்களுக்கு வேலை இல்ல.
ஆ ஆ இன்னும் பசங்க.
நாங்க குடும்ப ரகசியத்தை பேச போறோம். நீங்க சின்ன பசங்க இப்படி இருக்கக்கூடாது.
ஆ அப்ப லீவ் விடுற எங்களுக்கு
எப்போ கூப்பிட்டா அப்பதான் வரணும். போங்க. ஆமா, லீவ் ஒரு வாரம் லீவ் போங்கடா.
ஒரு வாரமா?
ஒரு வாரம்
ஒரு வாரம் போ.
நன்றி, வணக்கம்.
வாடா போலாம்.
ஏங்க, ஒரு வாரம் பத்தாது. என் முன்னாடி கேப்பா 7 நாள் வேணும்.
இப்ப நீ எத்தனை நாள் கொடுப்பாங்க? 7 நாள்லாம் எத்தனை என்ன ஆகுது?
ரெண்டு ரெண்டு ஒண்ணு.
ஒரு வாரம் என்ன? ரெண்டும் ஒண்ணுதான். போ.
அத்தா,
ஆரவல்லி,
ஏங்க லீவ் விட்டா சம்பளம் யார் தர்றது?
ஏன்டா லீவும் கொடுப்பாங்க, உனக்கு சம்பளமும் கொடுப்பாங்க.
சம்பளம் கொடுப்பே கொடுக்க மாட்டியா?
சம்பளம்லாம் கொடுக்க முடியாது, லீவு தான் போ.
தர முடியாது. அப்ப லீவ் கேன்சல், டியூட்டி கண்டினியூ. நீ செய், நான் பாக்குறேன்.
ஏய், ஏய், பாம்பு ஆள் ஏமாந்தா.
என்ன?
சரி சம்பளம் தானே தர போ.
அத்தான்.
ஆமா, சாப்பிட்டு உங்க வீட்லயா உங்க வீட்லயா? என்ன?
ஏய் ஏன்டா லீவும் கொடுக்கணும், உங்களுக்கு சம்பளமும் கொடுக்கணும், சோறும் போடணுமா?
ஓ ஓ ஆ கொடுக்க முடியாதா?
சோறு கிடையாதுடா, உங்க வீட்டுல தான் சாப்பாடு.
ஆ லீவ் கேன்சல், டியூட்டி கேட்டு நீ செய் செய்.
போடா அப்பால. டேய்
சாப்பாடு தானே, சாப்பாடு என் மனைவி போட்டு சொல்றேன் போ.
ஏன் மறைக்குது?
பேபி ஆக போகுதுடா.
ஆரவல்லி, உன்னுடைய திருமுகத்தை பார்த்த உடனே என்னுடைய மனமாக்கப்பட்டது எப்போதோ மாறிவிட்டது.
மாறிவிட்டதா? உண்மையிலேவா அத்தான்? உங்களை பார்க்கும் பொழுது என் மனமும் மாறிவிட்டது அத்தான்.
எப்படி?
எப்படி தெரியுமா? பூமாலை
பூமாலை போல் வந்து
போதா?
உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் ஏங்குமா என்றது, இன்னும் ஏங்குமா என்றது.
மூணு நேரம் இங்க மோட்டர் இருந்துச்சு, மோட்டர் ஆஃப் பண்ணா.
ஆமா, நான் மகள்ரா.
நீ ஆஃப் பண்ணா.
நான் மோட்டரி மேல ஒணிதி மேல நீ வேற.
ஏய் கேடா முறை, நீ ஆஃப் பண்ணா. தேவை தேவை, நீ ஆஃப் பண்ணல, அவள ஆஃப் பண்ணல.
தேவதை
ஆமா, அடையாறவன் மூணு வேலை செஞ்சியா?
அப்ப அந்த மோட்டர் யார் ஆஃப் பண்ண? ஆ
ஐயா மொட்டு காயில் பூச்சி. ஐயா
ஏன் உன் மோட்டர் காயில போயிடுச்சா?
வாடா, உள்ள வா, புது மாட்டுக்குது புளிப்ப.
ஆ ஆ வாயா.
அத்தான் மஞ்சு மலர்களை சூடிடும் வேலை
ஆ
மங்கள தீபங்கள்
ஓ
மஞ்சு மலர்களை சூடிடும் வேலை மங்கள தீபம் சரி தருவாகனியோ சுவை
கருமோ கனியோ கவிதை சுவையும்
விருந்தோ
விருந்தோ கொடுத்தாய் இருந்தாள் மடியில் பூமாலை நான் தான் தேடுறது உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
மனதில் உள்ள ஆசை அனைத்தும் எடுத்து துரைத்து விட்டு என்னை பார்த்த உடனே உங்க மனதுக்கு ஆசை என்பது இல்லையா?
உன்னை பார்த்த உடனே என்னுடைய மனதில் ஆசை என்பது இல்லை என்று கேட்கிறாயா ஆரவல்லி?
ஆமாங்க,
உன்னை பார்த்த உடனே என்னுடைய மாணவம் எவ்வளவு மானம் இருக்கிறது தெரிகிறதா?
ஆமாங்க.
ஆமாம், எத்திக்கும் தித்திக்கும் மூவர்கள் திறமையும் ஒரு கணம் சிந்தித்தால் உணர்ச்சி வெள்ளம் பெருகெடுத்து ஓடுகிறது.
திறமையும் பெருகுதா?
மாண்டு போன கம்பனோமர் பிறவி எடுத்து வந்தாலும் உன்னை வர்ணிக்க முடியாத போல இருக்கிறது.
ஆஹா, ஆமாங்க.
அது மட்டும் தானா? வாடாத வண்ண வளரு தேடியம் கிடைக்காத பொக்கிஷமே.
அடடே, ஆஹா,
கூட்டல கண்ட கார்மேகம் கடலுக்குள் மறைந்து விட்டது.
மறைஞ்சிருச்சா?
உன்னுடைய ஆட்டத்தை கண்ட மயில்கள் அத்தனையும் அசையாமல் நின்று விட்டது.
அப்படியா?
உன்னுடைய இசையை கேட்ட குயில்கள் வெட்கப்படோடு விட்டது.
குயில்கள் அடடே,
மோகத்தை ஊட்டிய மோகனியே, உணர்ச்சியை தூண்டிவிட்டு உலகறியே, எங்கே அந்த ஒரு அமுதமொழி
ஐயோ அத்தா,
கணம் படிப்பு நதி போல மன குயில பொன்மானே பாலில் பழக்கம் புதே நீதான் கன்னி உள் மனமான கவிமலர்கள் தான் கன்னி உள் மனமான கவிமலர்கள் தான் பொன்னையும் கூட்டான கணம் படிப்பு நதி போல மன குயில பொன்மானே பாலில் பல கலந்த பூவே நீதான் கன்னி உள் மனமான கவிமலர்கள் தான் கன்னி உள் மனமான கவிமலர்கள் தான் பொன்னையும் கூட்டான.
அந்தி நேரம் ஆகும் போது அன்பு நெஞ்சம் தாங்கள் பாரு. அந்தி நேரம் ஆகும் போது அன்பு நெஞ்சம் தாங்கள் பாரு. கண்ணாடியே அரவணியோ இவன் அது கவி
அப்படியா?
கவிமலர்கள் தான் பொன்னையில் கூட்டாதே.
அத்தான் எப்படி ஆடி படிக்க வந்து எனக்கு தெரியாது. ரகசியம் என்று உரைத்தீர்கள் அல்லவா?
ஆமா, ரகசியம் உரைத்தேனே, என்ன ரகசியம் தெரிகிறதா?
என்னத்தான் ரகசியம்? என்ன ரகசியம்? என்ன
இந்த ரகசியத்தை எப்போது உன்னிருவிட உரைக்கு போவதல்ல.
என்னது ஏன்னு சொல்ல மாட்டீங்களா?
ஆமா ஆமா ஆமா,
அப்ப யாருக்கிட்ட சொல்லுவீங்க?
நம்ம பெற்றெடுத்த மகள் ஒரே ஒரு மகள் இருக்கிறாள் அல்லவா, நம்முடைய மகள். அவளை அழைத்து வர வேண்டும். நாம் நானூறு இருக்கும் போது அந்த நல்லது ஒரு விஷயத்தை அப்போது உரைக்கின்றேன்.
ஆமா, பொண்ணு அழைக்கணும்.
ஆமா, அகிலாவ அழைத்து வாங்கிலாவ.
நீங்க சென்று வாங்க. அண்ணா பாத்தீங்களா? அண்ணா அண்ணா பாத்தீங்களா அந்த கேட்டு மன்னனை என்னை எதுக்கு திருமணமே செய்து வைத்தீர்கள்?
என்ன பாப்பா?
இந்த நாடு நகரம் உப்பு சட்டி வரும் அனைத்து உங்க பேர்ல வர வேண்டும் என்று கிழட்டு மன்னன் என்று பாராம கிழப்பணி திருமணம் செய்து வச்சீங்க அண்ணா. நீங்க சொன்ன ஒரே வார்த்தைக்காக நானும் திருமணம் செஞ்சுக்கிட்டேன். நான் திருமணம் செஞ்ச முதல்ல இருந்து இதுவரை எனக்கு சந்தோஷமே கிடையவே கிடையாது. நான் ஏன் இருக்கிறேன், எதுக்கு நான் இருக்கிறேன்?
ஏன் பாப்பா?
உனக்காக தான் இப்ப இருக்கிறேனே. அப்படி இருக்கும் பொழுது என்கிட்ட சொல்ல முடியாத ரகசியத்தை அந்த தேவடியா செத்து போட்டா அவ பெத்தெடுத்த பொண்ணுகிட்ட சொல்லுமா அண்ணா?
பாப்பா எல்லாம் நல்லதுக்கே பாப்பா.
ஆமா அண்ணா.
அதனால
எதுக்கு அண்ணா சொல்றீங்க இப்ப? அடிச்சதுக்கா சொல்றீங்க?
எல்லாம் நல்லதுக்கே.
அதேதான்.
அதனால உன் பொண்ணு கூப்பிடு.
ஆக.